நாம் பகுத்தறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். என்னுடைய மனம் புதிதாக வேண்டும். அதுதான் மறுரூபமாகனுடைய அடையாளம். தெளிந்த புத்தி எனக்கு அவசியம். கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை நான், அவருடைய சித்தம் என்ன, அவருடைய பிரியம் என்ன, கடவுளுக்கு எது பிரியம், அதுதான் முக்கியம். இன்னைக்கு பாட்டிலே இந்த வார்த்தையெல்லாம் வந்துச்சு. அவருக்கு பிரியமான பலி எது, அவருக்கு பிரியமான ஆராதனை எது, அவருக்கு பிரியமாகிய கிறிஸ்தவ வாழ்க்கை எது, இதுதான் ரொம்ப முக்கியம் எனக்கு அருமையானவர்களே. இந்த வசனம் விசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது. இந்த உலகத்தினுடைய அமைப்பு, நடத்தைகள், இவை எல்லாவற்றுக்கும் நாம் ஜாக்கிரதையா இருந்து இந்த உலகத்தின் நடத்தைகள், இந்த உலகத்துல பார்க்கிற ஆக்ஷன்ஸ், உலகத்துல இன்னைக்கு நடந்துட்டு